தனிப்பட்ட பிரச்சனைக்காக நாங்க போகல. மேலதிகாரி சொன்னாங்கன்னா நாங்க போக தான் செய்வோம். அப்ப எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
உயரதிகாரி சொன்னதை வந்து இவங்க வந்து செய்யறாங்க, அவ்வளவுதானே. அடிக்க சொன்னா அடிச்சிருவீங்களா? இப்ப நீங்களும் நானும் போயிட்டு ஒருத்தன் அடின்னு சொன்னா அடிச்சிருவோமா? நம்ம அடிப்பாங்களா? அவங்க சொந்தக்காரங்களா இருந்தா வந்து அடிப்பாங்களா? எப்படி அடிப்பீங்க நீங்க? இல்ல இதே லத்தியை வந்து இதே காவல் நிலையத்துல இல்ல பாதிக்கப்பட்டவங்க வந்து போராட்டம் நடத்தி தான் என்ன பண்ணிருப்பானுங்க போலீஸ்காரனுங்க? உலகத்திலேயே ரொம்ப கெட்ட வார்த்தை பேச தெரிஞ்ச ஒரு துறை அது இருக்குன்னா வந்து அது காவல்துறை தான். ஒரு சந்தேகப்படும் நபரை நீங்க வந்து கைது பண்ண முடியாது. அன்டில் நீ வந்து நீங்க அவங்கள பின்தொடர்ச்சி அவங்களோட தகுந்த ஆதாரங்கள் இருந்தா மட்டும்தான் நீங்க கைது பண்ண முடியும். ஆனா இந்தியாவில் மட்டும்தான் நீங்க சஸ்பெக்ட்னு கிடையாது, சஸ்பெக்டோட குடும்பத்தையும் நீங்க வந்து சேர்த்து கைது பண்ண முடியும்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
1997 டிகே பாஸ் வர்சஸ் வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டே இருக்கு. காவல்துறை, எந்த காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்ணா விசிபிள் நேம் பேஜ் இருக்கணும், அவங்களோட பேர் பொறித்த பலகை வந்து அவங்களுக்கு வந்து இருக்கணும். ஒருத்தனை வந்து கைது பண்ணல, எஃப்ஐஆர் போடல, எஃப்ஐஆர் போட நீ யூனிஃபார்ம் போடல, யூனிஃபார்ம் போடாம நம்ம தொடர்ச்சியா வந்து அடிச்சிருக்க, மிளகாத்தூளை கொட்டியிருக்க, அப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கு? வக்கரமா இல்லை இது உங்களுக்கு? எடப்பாடி ஆட்சியில பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலயும் வந்து இருக்கிற எஸ்பியோட வேலை என்னன்னா, அங்க இருக்க ஏதோ ஒரு குற்றச்செயல் நடந்துச்சு அப்படின்னா உடனே போன்ல சொல்லுவாங்க, ஒரு எக்ஸ்ரேவா ரெண்டு எக்ஸ்ரேவான்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஆய்வாளர் கேட்பாரு, ஐயா ஒரு எக்ஸ்ரேவா ரெண்டு எக்ஸ்ரேவா? ஐயா ரெண்டு எக்ஸ்ரே அப்படின்னா ஒரு கையில ஒரு காலு ஒரு கை, ஆப்போசிட் கிராஸ்ல வந்து ஒரு காலு ஒரு கை, இல்ல ரெண்டு கை ஒரு காலு, இந்த மாதிரி உடைச்சி எடுத்துன்னு போயிட்டு நீங்க பண்ணீங்க. இது எல்லாமே வந்து எப்படி நீங்க அதை ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க?
வணக்கம் elamaran சார்.
வணக்கம்.
sivagangai திருபுவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல் லாக்அப் டெத் நடக்குது. வழக்கமாக லாக்அப் டெத் அப்படிங்கிறது முந்தைய ஆட்சி இந்த ஆட்சி அப்படி இப்போ எல்லா பல ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. இந்த ஆட்சியில் வந்துமே இது வரைக்கும் 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் இந்த திருபுவனம் சம்பவத்துக்கு அப்புறம் காவல்துறைக்குள்ளே நிறைய மாற்றங்களை கொண்டு வராங்க. இனிமேல் காவல்துறையில் வந்து இந்த மாதிரி ஒரு புகார் வந்துச்சுன்னா உடனடியாக எஃப்ஐஆர் போடணும், உடனடியாக இதெல்லாம் வந்திருக்குது. அப்போது லாக்அப் டெத்துங்கிறது இந்த sivagangai தான் முதல்ல தொடங்கியிருக்குதா, இல்லை இந்த உத்தரவுகள்லாம் அப்படி அதிரடியாக வரதை வந்து எப்படி பார்க்கறது சார்?
இல்லை, பொதுவாக வந்து காவல்துறை வந்து தன்னோட கையாளாதத்தனத்தை தான் வந்து அதிகாரமாக வந்து பயன்படுத்தும். உலகத்தில் எந்த நாட்டிலையுமே வந்து சஸ்பெக்ட் அரெஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு சந்தேகப்படும் நபரை நீங்கள் வந்து கைது பண்ண முடியாது.
சஸ்பெக்ட் அரெஸ்ட்னா ம்
அன்டில் நீங்கள் அவங்கள பின்தொடர்ச்சி அவங்களோட தகுந்த ஆதாரங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கைது பண்ண முடியும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் நீங்கள் சஸ்பெக்ட்னு கிடையாது, சஸ்பெக்டோட குடும்பத்தையும் நீங்கள் வந்து சேர்த்து கைது பண்ண முடியும்.
ம்
கைது பண்ணி அவங்கள வந்து சித்திரவதை பண்ண முடியும், அவங்கள வந்து அசிங்கமான வார்த்தைகளை வந்து உபயோகிக்க முடியும். உலகத்திலேயே ரொம்ப கெட்ட வார்த்தை பேச தெரிஞ்ச ஒரு துறை அது இருக்குன்னா வந்து அது காவல்துறை தான். அவங்களுக்கு தெரியாத கெட்ட வார்த்தையே வந்து கிடையாது. கெட்ட வார்த்தையில PhD diploma அதுக்கு தாண்டி ஏதாவது ஒரு படிப்பு இருக்குன்னா காவல்துறைக்கு தான் வந்து இருக்கு. ரெண்டாவது, இந்த லாக்அப் டெத் மரணம்ங்கிறது வந்து இதுதான் முதல் கிடையாது. 2020 வந்து சாத்தான்குளத்துல வந்து நடந்தது. அதுக்கு முன்னாடி என்னது, இதுக்கு முன்னாடி என்னன்னா காவல்துறை லாக்அப்ல வந்து கற்பழிப்புலாம் நடக்கும். இப்போ சமூக ஊடகங்கள்லாம் வந்து வீரியமா இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து நடக்கிறது கிடையாது. இப்போ வந்து இது தொடர்ச்சியாக நடக்கிறதுனா இவங்களோட கையாலாகாத தானே. இவங்களோட அதிகாரத்தை வந்து யாருக்கிட்ட காட்டினா போயிட்டு ஒரு மினிஸ்டர் கிட்டயோ இல்லை ஒரு பணக்காரங்கிட்ட இவங்க கிட்டலாம் போயிட்டு இவங்களோட அதிகாரத்தெல்லாம் வந்து காட்ட மாட்டாங்க.
ம்.
பாமரன் கிட்ட, ஏழை கிட்ட, தன்னால பேசவே முடியாதவங்க கிட்ட, தன்னை எதிர்த்து கேள்வி கேட்காதவங்க கிட்ட, அவனுக்கு எதிராக மட்டும் தான் இவங்களோட லத்தி எல்லாமே வந்து ஓங்கும்.
ம். இல்லை அது சார், இப்போது அதிரடியாக பல பல உத்தரவுகளை பிறப்பிக்கிறாங்க. அதாவது இனி காவல் நிலையத்தில் உள்ள கட்ட பஞ்சாயத்து, காதல் பஞ்சாயத்து பண்ணக்கூடாது, உடனே எஃப்ஐஆர் கொண்டு போகணும், 7 மணிக்கு மேலே யாரையும் லாக்கப்பில் வைக்கக்கூடாது, உடனடியாக நீதிமன்றத்துக்கு போகணும். இதெல்லாம் திடீர்னு இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறம் வருதுன்னா இப்போ லாக்அப் டெத்தே இதுதான் முதல்ல நடந்திருக்குதா?
ஏங்க, சிஆர்பிசிலையும் இருந்தாலும் சரிங்க, ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. 1997 டிகே பாஸ் வர்சஸ் வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது. காவல்துறை, எந்த காவல்துறை அதிகாரி உங்களை கைது பண்ணால் விசிபிள் நேம் பேஜ் இருக்கணும். அவங்களோட பேர் பொறித்த பலகை வந்து அவங்களுக்கு வந்து இருக்கணும். யாரை கைது பண்ணுறதாலும், யாரை கைது பண்ணாலும் 24 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் அந்த அந்த ஜூரிடிக்ஷனில் இருக்க நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து சரண்டர் பண்ணி ஆகணும். அவங்களோட உறவினர்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி ஆகணும், அவங்க நண்பர்களுக்கு சொல்லி ஆகணும், அவங்களோட லாயருக்கு சொல்லி ஆகணும். இத்தனை நடைமுறைகள்லாம் சட்டங்களா இருக்கு. நீங்க சட்டங்களா இது எதுவும் பண்ணல.
ம்.
இப்ப செத்துட்ட பிறகு இமீடியட்டா பண்ணி என்ன பண்ண போறீங்க?
ம்.
சட்டங்கள் இருக்குல்ல. நீ வந்து புதுசா வந்து இப்போ வந்து யாருமே வந்து 7 மணிக்கு மேல வைக்காத, எதுக்கு வைக்கணும்? நீ ஸ்டேஷன்ல எதுக்கு தேவை என்ன இருக்கணும்? வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவனை அடிச்சு துன்புறுத்தி அதன் மூலியமா ஒரு ஆர்காசம் அடையிற ஒரு கொடூர மனப்பான்மை தானே உனக்கு இருக்கு.
ம்.
எப்படி அடிக்கிறதுக்கான உரிமை உனக்கு யார் கொடுத்தா?
அடிக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது?
கையாலாகாதத்தனம். அதான் ஒரு கதை கூட இருக்குங்க. ஒரு 3 நாடு போலீஸ் வந்து போயிட்டு ஒரு காட்டுல போயிட்டு ஒரு சிங்கத்தை வந்து பிடிச்சிட்டு வர சொல்றாங்க. 2 நாடு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு வரல. தமிழ்நாடு போலீஸ் மட்டும் அங்க இருந்து வரவே இல்லை. 3 நாள் ஆச்சு வரல. பார்த்தா ஒரு எரும மாடை பிடிச்சிட்டு நீ சிங்கன் ஒத்துக்கோ சிங்கன் ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்ற கதை ஒண்ணு இருக்கு. அதுதான் இவனுங்க.
ம்.
இவனுக்கு வந்து ஒரு மாரல் வேல்யூ கிடையாது. ஒரு குடும்ப பின்புலத்துல வந்து வந்திருக்கும், அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, அந்த வேல்யூ எதுவுமே கிடையாது. முதல்ல இவனுங்க யாருங்க? இவனுங்க யாரு ஃபர்ஸ்ட்? ஒரு சாதாரண விளிம்பு நிலையில இருந்து ஒரு குடும்பத்துல இருந்து வேலைக்கு தானே வந்திருக்காங்க. நீங்க காவல்துறைனா என்ன, உங்களுக்கு என்ன இருக்கு முன்னாடி?
இல்லை, தனிப்படை போலீஸ் அப்படிங்கிற விஷயந்தான் பேசப்பட்டது. நான் இப்போ நேற்று சங்கர் ஜிவால் அவர்கள் சொல்லும்போது இனி தனிப்படைகளை முழுமையாக கலைக்கிறாங்க, இனி ஐஜி டிஐஜி அப்படி தான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தலைமையில் தான் இனி தனிப்படை உருவாக்கணும், அந்த விஷயம் முடிஞ்சோன்னா அந்த தனிப்படைகள் கலைச்சிடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே. இப்போ சாத்தான்குளமும் சரி இதுலேயும் சரி தனிப்படை அப்படிங்கிறது தான் உருவாகுது.
எந்த யாரெல்லாம்
தனிப்படை அப்படின்னா என்ன முதல்ல?
ஒன்றும் கிடையாது. யாரெல்லாம் பொறுக்கி புறம்போக்கா இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து மனசாட்சி இல்லாத இருக்காங்களோ அவங்களெல்லாம் பொறுக்கி எடுத்து ஒரு குழுவை வந்து அமைப்பாங்க. உனக்கு வந்து மனசாட்சி இருக்கக்கூடாது, உனக்கு மக்கள் மேலே பரிதாபம் இருக்கக்கூடாது, உனக்கு வந்து ஒரு மாரல் வேல்யூ எதுவுமே இருக்கக்கூடாது, நீ போயிட்டு அவனை அடி உத என்ன வேணாலும் பண்ணு, உண்மையை ஒத்துக்கவை. நீ யாரை வேணாலும், இவங்களுக்கு வந்து ஒரு கைட்லைன் கிடையாது, இவங்களுக்கு ஜூரிடிக்ஷன் கிடையாது, இவங்க எங்கே வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், யாரை வேணாலும் கூப்பிட்டு வரலாம், யாரை வேணாலும் போயிட்டு ஹோட்டல் ரூமில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணலாம், யாரை வேணாலும் கூட்டின்னு போயிட்டு மறைவான புதர்கள் இடத்துல எடுத்துன்னு போயிட்டு சித்திரவதை பண்ணலாம், யாரை வேணாலும் புதர்களுக்கு கூட்டு போயிட்டு இவங்களை வந்து சுடலாம், கையை உடைக்கலாம், காலை உடைக்கலாம். இத்தனை எல்லா அதிகாரமும் யாருக்கு இருக்குன்னு கேட்டால் இந்த கீழ்நிலை விளிம்பு நிலை இருக்கிற இந்த காவலர்களுக்கு வந்து இருக்கு. உண்மையிலேயே பார்த்தோன்னா இவனுங்கெல்லாம் வந்து அப்பாவிகள். ஒரு உயரதிகாரி வந்து ஏன் இங்க குற்றம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உயரதிகாரி வந்து விசாரிக்க மாட்டாரு. விசாரின்னு சொன்னா விசாரிக்கிறது, ரொம்ப நான் கொஞ்சம் நல்லா விசாரிங்க அப்படின்னு சொன்னா கையை காலை உடைக்கிறது. இதை தவிர்த்து வேற என்ன இருக்கு? ஒரு போலீசிங் சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற நாடுகள் எல்லாத்துலயும் வந்து அறிவியல் பூர்வமா வந்து போயிட்டு இருக்கு.
அறிவியல் பூர்வம் என்ன நடைமுறை? இப்போ திருட்டு வழக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சுருக்கிறீங்க. இப்போ மற்ற நாடுகளில் இப்போ திருட்டு வழக்கு கண்டுபிடிக்கிற என்ன முறைகளில் கண்டுபிடிப்பாங்க?
ஏங்க, முதல் சீன் ஆஃப் கிரைம்ல போயிட்டு அங்க தடயங்கள் என்ன இருக்குன்னு சேகரிப்பாங்க. ஒரு ஒரு திருட்டு வழக்குக்கும் ஒரு ஒருத்தனுக்கு ஒரு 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 நடைமுறை வச்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தன் வெறும் பீரோவை மட்டும் தான் திருடுவான், ஒருத்தன் லாக்கரை மட்டும் தான் உடைப்பான், ஒருத்தன் துணியை மட்டும் தான் திருடுவான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஒரு இது இருப்பாங்க. அப்போ அங்க இருக்க சிசிடிவியை வந்து ஐடென்டிஃபை பண்றது, அப்போ அங்கிருந்து யாரெல்லாம் போறாங்க சஸ்பெக்டை வந்து ஐடென்டிஃபை பண்றது, சஸ்பெக்ட் ஐடென்டிஃபை பண்ணி தகுந்த ஆதாரங்கள் இவங்க கிட்ட இருக்கு, இவனை போயிட்டு அந்த இடத்துல அந்த செல்ஃபோன் டவர் லொகேஷன்ல இருந்து அந்த நேரத்தில் யார் வந்தாங்க போனாங்க, ஒரு ஒரு திருட்டை வந்து உடனடியாக போற போக்கில் வந்து நடத்த முடியாது, அதுக்கு முன்திட்டம் வந்து நீங்க வந்து உருவாக்கணும். அப்போ இந்த திட்டங்களை தான் உருவாக்குனது யாரு, இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு கோர்ட்ல போயிட்டு சொல்லி இந்த மாதிரி வந்து இவங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு கொடுத்த பிறகு, ரெண்டாவது இங்க மாதிரி பண்ற இந்த போலீசிங் சிஸ்டமே கிடையாதுங்க. நீ வந்து நீயும் மனுஷன் அவனும் மனுஷன் தான். இந்த சிஸ்டம் வந்து நீ நான் ஏத்துக்கிறதுனால வந்து இது வந்து உயர்ந்ததோ ஒன்றும் கிடையாது. நாளைக்கு இந்த சிஸ்டம் மாறிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வெறும் 1,20,000 பேர் தான் இருக்கீங்க தமிழ்நாடு ஃபுல்லா. நீங்க மாவட்டத்துக்கு 1,00,000 பேர் திரண்டு காவல் நிலையத்தை அடிச்சு உடச்சா என்ன பண்ணுவீங்க? இந்த சிஸ்டத்துக்கு எதிராக நின்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போது அந்த காவலர்களுடைய மனைவிகள்லாம் போராட்டம் பண்ணுறத வீடியோஸில் பார்க்க முடியுது. அதில் ஒரு அம்மா வந்து ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க. என் கணவர்கள் என்ன தப்பு பண்ணாங்க, தூங்காமல் கொல்லாமல் காவல்துறை இப்படி தானே இருந்தாங்க, இவங்க பெரிய உயரதிகாரிகள் சொன்னதுதானே இவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கணவர்கள் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கல்ல.
உண்மைதான், உண்மைதான். உயரதிகாரி சொன்னதை வந்து இவங்க வந்து செய்யறாங்க, அவ்வளவுதானே. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதான் சொல்றாங்களே, கடைந்தெடுத்த யாருக்கெல்லாம் மனசாட்சி இல்லையோ, யாரெல்லாம் பொறுக்கித்தனம் பண்றாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு தானே இந்த குழு அமைக்கிறாங்களே.
சொன்னா செஞ்சிருவாங்க அப்படின்னா இப்போ இவருடைய உறவினராக தான் அடிப்பாங்களா? அந்த குரல்ல ஒரு நியாயம் இருக்கான்னு கேட்குறேன்.
எப்படி நியாயம் இருக்க முடியும்? நீங்க அவங்களோட குரல் எப்படி நியாயம் இருக்க முடியும்? எப்படி நீங்க ஏத்துப்பீங்க? அடிக்க சொன்னா அடிச்சிருவீங்களா? இப்ப நீங்களும் நானும் போயிட்டு ஒருத்தன் அடின்னு சொன்னா அடிச்சிருவோமா? நம்ம
அவங்க அண்ணன் தம்பியாக இருந்தா அடிப்பாங்களா?
அடிப்பாங்களா? அவங்க சொந்தக்காரங்களா இருந்தா வந்து அடிப்பாங்களா?
அவர் பையனாக இருந்தா அடிச்சிருவாரா?
எப்படி அடிப்பீங்க நீங்க? இல்ல இதே லத்தியை வந்து இதே காவல் நிலையத்திலும் இல்ல பாதிக்கப்பட்டவங்க வந்து போராட்டம் நடத்தி தான் என்ன பண்ணிருப்பானுங்க போலீஸ்காரனுங்க? அடிச்சு விரட்டி இருக்க மாட்டானுங்க, விரட்டி இருப்பானுங்களா? அப்ப இவங்களே அடிக்கல, இவங்க மேல ஏன் கை வைக்கல? இதை ஒரு எந்த இடத்துலயும் இதை வந்து நீங்க வந்து ஏத்துக்கவே முடியாது. அருவருக்கத்தக்க செயல் இது. இதை வந்து நீங்க வந்து ஜஸ்டிஃபையே பண்ண முடியாது. நீங்க எப்படி நீங்க ஒரு மரண நிகழ்வு வரைக்கும் ஒரு மனுஷனை துன்புறுத்தி சாகடிக்கிறதுன்றத எந்த காலத்துல இருக்கீங்க நீங்க?
கற்காலத்துல கூட வந்து இவ்வளவு கொடூரமான நடைமுறையெல்லாம் வந்து கிடையாதுங்க. நீங்க வந்து ஒருத்தனை அடிச்சு துன்புறுத்தி, இன்னொன்னு கோர்ட்டு தெள்ள தெளிவா சொல்லுது, 7 வருஷம் கீழே இருக்க தண்டனை நீ அரெஸ்டே பண்ணாதேங்குது. அவனை ஓன் பெயில கூப்பிட்டு விடு, 2 ஷூரிட்டியை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு அவனை வெட்டு, அவனை சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் வந்து அவன் கில்ட்டியா ஃபீல் பண்ணா அவனை வந்து கன்விக்ஷன் கொடுக்கலாங்குது.
இப்போ திருட்டு வழக்குக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு?
அதிகபட்சம் 3 வருஷங்க, அவ்வளவுதான்.
3 வருஷம் தான். அதுக்கு அதாவது மினிமம் 7 இயர்ஸ் கம்மியாக இருந்தால்
7 வருஷத்துக்கு குறைவான எந்த தண்டனைக்கும் நீங்கள் கைது செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் பல இடங்கள்ல சொல்லியிருக்கு. நீ ஸ்டேஷனையே கூப்பிட்டு வராதுன்னு சொல்லுதான் அவன். அவனை நேரடியாக மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி சம்மந்தப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் இப்போ எந்த மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தாலும் ஓன் பெயில் அவனை வந்து விட்டுறாங்க, ட்ரையலில் பார்த்துக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீ எவிடன்ஸ் கொடு, அதானே உன்னோட வேலை. எங்க போலீஸ் வந்து கோர்ட் ஆஃபீஸர்ஸ்ங்க, அவங்க கோர்ட்டோட ஊழியர்கள். அவங்க போலீஸுங்கிற தனி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அவங்க யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்னா நீதிமன்றங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தானே அவங்க. நீ எஃப்ஐஆர் போட்டு ஒரு இப்போ ஐஜியே நினைச்சாலும் உங்களை கைது பண்ணி நேராக ஒரு இடத்துல போயிட்டு ஜெயிலில் போட்டுற முடியுமா? யார்கிட்ட கொண்டு போகணும்? நீங்க நீதிமன்றத்துக்கு தானே கொண்டு போகணும். அப்போ நீதிமன்றம் தான் உத்தரவு போடும், மேஜிஸ்ட்ரேட் தான் சொல்ல முடியும் நான் அரெஸ்ட் பண்ணலாமா வேணாம். வந்து டிஸ்கிரிப்ஷன் பவர் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்கு, அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணுமா வேணாமுங்கிறது அவங்கள தான் வந்து முடிவு பண்ணணும். சில நல்ல நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குற்றத்தில் வந்து எந்த முகாந்திரமானு சொல்லிட்டு எஃப்ஐஆர் கிழிச்சு போட்ட சம்பவங்கள்லாம் வந்து இருக்கு. ஒருத்தனை வந்து கைது பண்ணல, எஃப்ஐஆர் போடலை, எஃப்ஐஆர் போட நீ யூனிஃபார்ம் போடலை, யூனிஃபார்ம் போடாம நம்ம தொடர்ச்சியாக வந்து அடிச்சிருக்க, மிளகாத்தூளை கொட்டியிருக்க, அப்போ உங்களோட மனநிலை என்னவா இருக்கு? வக்கரமா இல்லை இது உங்களுக்கு? அப்போ இதை மாதிரி எத்தனை அப்பாவிகளை நீங்க வந்து ஒத்துக்க வச்சிருப்பீங்க?
அந்த காவல் நிலையத்தை 4 சொல்கிறாங்க இதுக்கு முன்னாடி.
தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க கணக்கு போடுங்க. இன்னைக்கு வந்து நீங்க புழல் சிறையில நீங்க போய் பாத்தீங்கன்னா பெயில் எடுக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இந்த லீகல் எய்டு குழு உள்ள வராங்க. குற்றங்களை அவங்களுக்கு பெயில் எடுக்க ஆளு வந்து குற்றங்களை ஒருத்தர் கன்விக்ஷன் அவங்க சொல்றாங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தா தெருவோரங்கள்ல இருக்குவாங்க. தெருவோரங்கள்லையும் வீடுகள் இல்லாத இருக்கிறவங்களையும் இந்த ஸ்லம் ஏரியாவில் இருக்கவங்களையும் கூட்டு போயிட்டு நீங்க வழக்கு போட்டு, அதாவது இவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க, இந்த ஸ்டேஷன்ல அந்த ஸ்டேஷன்லப்பா யாராவது 2 பேர் இருக்காங்களா சொல்லு, நாளைக்கு வந்து ரிமாண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இவங்ககிட்ட ஒரு 2 வழக்கு தான், அந்த வழக்கு தூக்கி அவன் மேலே போடுறது. ஒருத்த மேலேயே வந்து 15 வழக்கு இருக்கும். அவனுக்கு அந்த வழக்குக்கும் அவனுக்கும் வந்து தொடர்பே இருக்காது. இத்தனை அயோக்கியத்தனங்களையும் பொறுக்கித்தனங்களையும் பண்ற உங்களை இதே நீதிமன்றம் நேற்று வந்து தன்னிச்சையா வந்து இதை சுமோட்டாவை எடுக்க விசாரிக்காம தான் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? வழக்கம் போல இதை மூடி மறைச்சிலாம் இருப்பீங்க நீங்க. எப்படி இதுங்க நீங்க? அதாவது இந்த அரசு வந்து என்னன்னா போலீஸுக்கு ஃபர்ஸ்ட் மாரல் கற்றுக் கொடுக்கணும். மனிதர்களை மனுஷங்களுக்கு கற்றுக் கொடுக்க தேவை கிடையாது, போலீஸுக்கு கற்றுக் கொடுங்க நீங்க மாரலா எப்படி நடக்குன்னு. அன்னைக்கு பாக்குற ஒரு குழந்தையும் ஒரு அப்பா வந்து ஹெல்மெட் போடாம வராங்க. ஒரு குழந்தை எதிர்க்கு வந்து அப்பா வந்து தப்பா
இல்லை, எனக்கே ஒரு பர்சனலாக ஒரு அனுபவம் உண்டு. என்னென்னா, போலீஸ்கிட்ட போய் நம்ம இது மாதிரி பேசும்போது, சார் சட்டத்தில் என்கிட்டயே சட்டம் பேசுறியா அப்படின்னு கேட்பாங்க.
உங்ககிட்டேனா இப்ப யார்கிட்ட பேசணுமா? நீங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளாங்க நீங்க?
சட்டம் பேசினாலே என்கிட்டயே சட்டம் பேசுறியான்னு கேட்பாங்க.
அதை யார்கிட்ட பேசணுமா? அதாவது அதிகபட்சமா இவங்களோட இது என்ன, ஒரு 56 வயசு 60 வயசு வரைக்கும் இருப்பாங்களா? அதன் பிறகு இவங்களோட வாழ்க்கையெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? இவங்க வந்து அரசு வந்து இதுல வந்து சரியான நடவடிக்கை எடுத்து, காவல்துறை வந்து ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க. மக்களோட வந்து காவல்துறை பெருசாங்க. நீ மாரல் வேல்யூ வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்காத, நீ கத்துக்க ஃபர்ஸ்ட். பொதுமக்கள் இடத்துல 4 பேர் இருக்க இடத்துல ஒருத்தர் வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும்னு கத்துக்க. நீ அப்படியே ட்ரீட் பண்ற மக்களை உன்னோட லத்தியெல்லாம் யாருக்கு எதிராக ஓங்கிட்டு இருக்கு? வாயு சத்துவனுக்கு தானே எதிராக ஓங்குது. வாய் சத்துவனு குற்றத்தை அப்படியே வந்து நான் நிரூபிக்க பார்ப்பாங்க இவங்க. உன்னை அடிச்சு துன்புறுத்தி நீ தான் இதை ஒத்துக்கணும்னு சொல்ல வைப்பாங்க. எத்தனையோ வழக்குகளை நம்ம பார்த்துருக்கோம். நீதிமன்றங்கள்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னா இவங்களோட அதிகாரம்லாம் வந்து நீங்க வார்த்தையிலேயே வந்து எழுத முடியாது. அந்த அளவுக்கு கட்டற்று இருக்கு இவங்களோட அதிகாரம்.
ம். இல்லை, இப்போ பொதுவாக இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த காவல்துறை அதிகாரிகளாவது இது வரைக்கும் என்ன நம்மளே லாக்அப் டெத்துன்னு பார்த்தீங்கன்னா ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி ஒரு காவல் அதிகாரி டாஸ்மாக் போராட்டம் ஒரு அம்மாவை வந்து ஓங்கி அடிப்பாங்க,
ஓங்கி அடிப்பாங்க.
நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அந்த ஆட்டோவை கொளுத்துவாங்க, அந்த இதெல்லாம் பண்ணது காவல்துறையெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த நிலையெல்லாம் பார்த்துருக்கோம்ல, இப்போ பல்வீர் சிங்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண் ஒருத்தவங்க, உஷாங்கிற ஒருத்தவங்க ஒரு திருவெறும்பூரில் எட்டி வச்சாங்க அந்த காவல்துறை.
திருவள்ளூர்
இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களாலே ஒரு 6-7 விஷயங்களை சொல்லிட முடியுது. இப்போ இவங்களெல்லாம் ஏதாவது தண்டனை பெறப்பட்டிருக்குதா? இவங்களுக்கு ஏதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குதா?
மக்கள் முன் வந்து இவங்களுக்கு எதிரான புகாரை நீங்க கொடுக்கணும். இவங்க அதாவது என்னன்னா, நீ போட்டா எஃப்ஐஆர் வந்து உடனே போட்டுடலாம், நான் ஒரு 6 மாசம் கழிச்சு என்னால் எஃப்ஐஆர் போட முடியும்.
ம்.
அந்த புரிதல் வந்து மக்களுக்கு இருக்கணும். நமக்கான வழிமுறையும் இருக்குல்ல, மக்களுக்கான வழிமுறையும் இருக்குல்ல. காவல்துறை மேல எஃப்ஐஆர் போட முடியாதா? நான் போட முடியும்.
ம்.
நீதிமன்றங்கள் அதுக்கு வந்து நிறைய நிறைய சம்பவங்கள் இருக்கு. காவல்துறை மேல வந்து எஃப்ஐஆர் போட முடியாங்கன்றது. நீ எனக்கு எஃப்ஐஆர் போட்டா எனக்கு ஒன்றும் கிடையாது, பிரச்சனை கிடையாது, நான் பெயில இருந்துட்டு நான் வந்துடுவேன். ஆனா உன் மேல எஃப்ஐஆர் போட வேலை போயிடுமே. அந்த புரிதல் மக்களுக்கு வந்து என்னைக்கு வந்து நீ ஒன்றும் பெரிய ஆளுங்கிற மனநிலை மக்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா இவங்க காவல்துறையாச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவாங்க.
ம். இல்லை, இன்னொரு குரல், நம்ம போலீஸ் இப்போது ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு குற்றவாளியால் அண்மையில் ஒரு போலீஸ் வந்து கொல்லப்பட்டார். உடனடியாக என்னென்னா ஒரு 50 லட்சமோ 1 கோடி ரூபாய் என்னமோ அரசு அறிவித்தாங்க. ஆனால் ஒரு ஒரு குற்றவாளியால் ஒரு போலீஸ் இந்த மாதிரி ஆகும்போது ஒரு 50 லட்சம் 1 கோடி தராங்க. ஆனால் போலீஸ் அப்படி நடக்கும்போது அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
அதாவது என்னன்னா, இதை நீங்க அரசாங்கத்துக்கான அடியாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை தான்.
ம்.
ஆர்கனைஸ்டு, அதாவது ஆத்தரைஸ்டு அடியாள். நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ரெண்டு செக்டார் எப்பவுமே இயங்கிட்டே இருக்கும். ஒன்று அன்ஆர்கனைஸ் செக்டாரும் ஒரு ஆர்கனைஸ் செக்டாரும். அன்ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கவங்கள ரவுடின்னு சொல்றீங்க, ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கவங்கள போலீஸ்ன்னு சொல்றீங்க. அவ்வளவுதான் வந்து புரிதல். இந்த சிஸ்டம் மேல நம்பிக்கை வச்சு இந்த சிஸ்டத்துக்கு வந்து வரி கட்டுறீங்க, இந்த சிஸ்டத்துக்கு வந்து நீங்க வந்து பணிஞ்சு போறீங்க, இது எல்லாத்தையும் நீங்க வந்து ஒத்துக்கிறீங்கிறதுனால இந்த சிஸ்டத்தை தாங்கி பிடிக்கிறது யாருன்னு கேட்டா போலீஸ் தான். அது இந்த போலீஸுன்னு கிடையாது, இந்தியா முழுக்க இருக்க போலீஸ் வந்து அவங்களோட வேலை என்னன்னா இந்த அரசாங்கத்தை வந்து தாங்கி பிடிக்கணும். இன்னைக்கு நீங்களும் நானும் போயிட்டு ஒரு 2000 பேரை திரட்டி போயிட்டு அடின்னு சொல்லிட்டா நம்மளுக்கு வந்து 2000 ஆள் கிடையாது.
ம்.
அரசாங்கத்துக்கு ஒரு 2000 ஆள் இருக்கு. அங்க போயிட்டு வந்து இதுல போயிட்டு துப்பாக்கி சூடு நடத்தினா போய் துப்பாக்கி சூட சொல்லுது, ஆயுதம் கொடுக்குது, மக்களை வந்து கட்டுப்படுத்துறன்ற பேர்ல வந்து அடக்குமுறை பண்ணுது.
ம்.
இதெல்லாமே யார் பண்ணுதுன்னா அரசாங்கத்துக்கான அடியாட்கள் தான் வந்து இந்த காவல்துறையை தவிர இது மக்களுக்கான காவல்துறையெல்லாம் வந்து கிடையாது.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் தமிழக அரசு தன்னுடைய கடமைகளை சரியாக இந்த அதாவது தடுக்கலை அப்படிங்கிறது வேற. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அரசு ஒரு ஒரு கவர்னன்ஸாக ஒரு ஸ்டேட்டாக செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வேற ஆப்ஷனே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இது இத்தனை பெரிய விஷயமா மாறுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சதுனால இது நடக்குது, தெரியாம எத்தனையோ நடக்குதுல்ல. நீங்க வந்து போலீஸை மானிட்டர் பண்றதுக்கு வந்து என்ன யூனிட் வச்சிருக்கீங்க? அவங்கள வந்து கவர்னன்ஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு உங்ககிட்ட? ஒரு உயர் அதிகாரி சொன்னா நீ போய் அடினா அடிக்கிற, விசாரினா விசாரிக்கிற. அதாவது நீங்க எடப்பாடி ஆட்சியில பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் வந்து இருக்கிற எஸ்பியோட வேலை என்னன்னா, அங்க இருக்க ஏதோ ஒரு குற்றச்செயல் நடந்துச்சு அப்படின்னா உடனே போன்ல சொல்லுவாங்க, ஒரு எக்ஸ்ரேவா 2 எக்ஸ்ரேவான்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஆய்வாளர் கேட்பாரு, ஐயா ஒரு எக்ஸ்ரேவா ரெண்டு எக்ஸ்ரேவா?
ம்
ஐயா குற்றத்தை பொறுத்து 2 எக்ஸ்ரே அப்படின்னா ஒரு கையில ஒரு காலு ஒரு கை, ஆப்போசிட் கிராஸ்ல வந்து ஒரு கால் ஒரு கை, இல்லை 2 கை ஒரு கால், இந்த மாதிரி உடச்சி எடுத்துன்னு போயிட்டு நீங்க பண்ணீங்க. இது எல்லாமே வந்து எப்படி நீங்க அதை ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க?
ம்
கவர்மெண்ட் என்ன பண்ணணும் இந்த விஷயத்துல அப்படின்னா, போலீஸ்க்கு வந்து சில விஷயங்களை வந்து சொல்லணும்.
ம்
இவங்க வந்து மனிதர்கள், இவங்க குற்றங்கள் வந்து இயல்பா நடக்கிறது தான். குற்றங்களை, அதாவது ஒரு இடத்துல வன்முறை நடக்குதுன்னா அதுக்கான காரணங்களை தான் நீங்க ஆராயணும். ஒரு இடத்துல வந்து எப்பவுமே பதட்டம் இருக்குன்னா அதுக்கான காரணங்களை தான் நீங்க ஆராயணும்.
நீங்கள் மற்ற காரணிகளை சொல்கிறீங்க. இப்போ இந்த விஷயத்தில் இந்த ஆக்சுவலி அந்த அஜித்குமாருடைய மரணத்துக்கு அப்புறம் அரசு ஒரு ஸ்டேட்டாக இந்த விஷயத்தில் என்ன செய்யணுமோ செஞ்சுருக்காங்களான்னு கேட்குறேன்.
அரசு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணியிருக்காங்க. அதை இத்தனை இந்த சோசியல் மீடியா, இந்த நீதிமன்றம், இது எல்லாம் சேர்ந்து கொடுத்த அழுத்தம் தான் கையே தூக்கிட்டாங்க அவங்க. நீங்க சிபிஐயே வந்து விசாரிச்சுட்டோம், மன்னிப்பே கேட்டாங்க, காலில் விழுந்து விட்டான் ஐயான்ற அளவுக்கு அவங்க வந்து போயிடுச்சு அவங்களோட நிலைமை.
மன்னிப்பே கேட்டார்.
ஆனா இது கையாளாத தனம், அரசோட கையாளாத. அதாவது இன்னைக்கு நீங்க ஸ்டேஷன்ல நீங்க போனீங்க அப்படின்னா அரஸ்டட் பர்சன்ஸ் சொல்லிட்டு நைட் ரோல் கால் உங்களுக்கு இருக்கும். எத்தனை பேர் வந்து ஸ்டேஷன்ல இருக்காங்க நைட்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட எஸ்பி வந்து நைட் ரோல் கால் ஒரு ஒரு ஸ்டேஷனா வந்து கேட்பாங்க. ஒரு ஒரு ஸ்டேஷன்ல இருந்து இத்தனை பேர் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று அவங்களோட இணையதளத்திலையுமே வந்து அரஸ்டட் பர்சன்ஸ் லிஸ்ட் இருக்கும். அப்போ இந்த தனிப்படை அரெஸ்ட் பண்ண இந்த இவங்களோட லிஸ்ட் எங்க போச்சு? யாரோட தூண்டுதலின் பேர்ல நீங்க வந்து கைது பண்ணீங்க? யார் உங்களுக்கு இவ்வளவு அதிகாரம் யாருங்க கொடுத்தா உங்களுக்கு? ஒரு மனுஷனை கூட்டு போயிட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணி மிளகாத்தூள் கொட்டுற அளவுக்கு நாங்கள் அதிகாரம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது?
ம் இல்லை, அதுதான் சார். இப்போது திருட்டு வழக்கை பொறுத்த வரையும் நான் பார்த்த வரையிலுமே ஒரு நான் கவனிக்க ஆரம்பித்த காலத்துல ஒரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இதில் இந்த அடித்து கொள்கிற அளவுக்குள்ள இருக்க மாட்டாங்க. அதோடைய அந்த கிரைமுடைய ஒரு ஆவரேஜுங்கிறது ரொம்ப ஒரு திருட்டு வழக்கில் பார்க்க 10 கிராமெலாம் இப்போ 10 பவுனுங்கிற ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம்தான். இதுக்கு அடிக்கிற அளவுக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்க வாய்ப்பு.
ஒரு உயரதிகாரி வந்து ஒரு உயரதிகாரி சொன்னாருங்களாம், அந்த மாதிரி அவரை கொஞ்சம் நல்லா விசாரிங்கன்னு சொன்னாராம். அந்த உயர் அதிகாரி சொன்னதன் பேரில் இவங்களோட விசுவாசத்தை காட்டுறது, ஐயா நல்லா விசாரிக்கிறாங்க ஐயான்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவியை போயிட்டு சாவடிச்சிட்டாங்க.
சிபிஐ விசாரணையில் அந்த உயர் அதிகாரி
அந்த உயர் அதிகாரி நிச்சயம் மாட்டுவார், அதுல நீங்க வந்து தவிர்க்க முடியாது. சிபிஐ விசாரணை அந்த உயர் அதிகாரி மாட்டுவார். எந்த பொண்ணு சொல்லிச்சு அந்த நிக்கிதான்றவங்க அவங்களும் வந்து கண்டிப்பா வந்து இப்போ அவங்க உயர் அதிகாரியை காப்பாற்றுறதுக்கு இந்த உயர் அதிகாரி ஆச்சு சொல்லி ஆகணும். நிக்கிதாக்கு அந்த தேவைலாம் கிடையாது. 2 அடி போட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து சொல்லிதான் ஆகணும். எல்லா விஷயமும் கால் ரெக்கார்ட்ல இருந்து எல்லாத்தையும் வந்து சிபிஐ எடுக்க தானே போகுது.
அவங்களே ஒரு மோசடி புகாரில் இருக்கிறாங்க.
அரசு ஏற்கனவே மோசடி புகார் வேற இருக்கு. அதாவது என்னன்னா இன்எஃபிஷியன்சி தான். இதை நீங்க கரெக்டான வார்த்தையில சொல்லணும்னா இன்எஃபிஷியன்சி. இவங்களுக்கு வந்து ஒரு குற்றத்தை எப்படி கையாளணும்னு தெரியல. அதிகார வரம்பு வந்து உச்சத்துல இருக்கு. நீங்க அடிச்சா எஃப்ஐஆர் போடலாம், நான் அடிச்சா எஃப்ஐஆர் போட முடியாது. இதே ஒரு காவல்துறை அதிகாரியோ
சாமி படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், நீ அடித்தா கொலை, நான் அடித்தா விசாரணை கமிஷன், விசாரணை கமிஷன்.
விசாரணை,
அது எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்.
அதெல்லாம் வந்து முன்ன காலத்துல நீங்க சொல்லிக்கலாம். இப்பெல்லாம் நீங்க வந்து நான் அடிச்சுட்டு விட்டுறேன், அதாவது காவல்துறையை கைது பண்ண முடியுங்கிற விஷயமே வந்து சமீப காலங்கள்ல தான் வந்து நடக்குது. காவல்துறை அதிகாரிகளை கைது பண்ண முடியுங்கிறது சமீப காலங்கள்லாம் இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு நடுநிலையாளர்கள்னு சொல்றவங்க, அதுக்கப்புறம் பொதுமக்களோட கருத்து, அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றங்களோட உத்தரவு, இதன் பார்த்து அதான் அவங்க கூட கவர்மெண்ட் கொண்ட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்து ஏற்றுக்க முடியுமா? சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தாங்கன்னா உடனே அவங்க 4 சூப்பர் ஹீரோ கிளம்பி போயிட்டு அவரை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. எத்தனை விஷயம் சோசியல் மீடியாவில் வருது, நீங்கள் எத்தனை விஷயத்துக்கு கிளம்பி போயிட்டு நீங்கள் நியாயம் பார்த்துருக்கீங்க? நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இதை ஜஸ்டிஃபை நீங்க பண்ண முடியாது. இவங்க என்னன்னா ஒட்டு மொத்தமா இந்த காவல்துறையை கலைச்சி போட்டு திருப்பி வந்து நல்லா, அதாவது மொத்தமா கிடையாதுங்க, ஒரு எக்ஸப்ஷனலா இருப்பாங்க ஆட்கள்.
ம்.
மனித தன்மையோட நடந்துக்கிற அதிகாரிகள் வந்து இருக்காங்க, மனித தன்மையோட இருக்கிற கீழ்நிலை காவலர்கள் இருக்காங்க. ஆனா இவங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு 90% வந்து ஒரு குரூர மனப்பான்மையோட தான் இருக்காங்க.
ம்.
ஒருமையில பேசுறது, அசிங்கமா பேசுறது, அவமானப்படுத்துறது.
ம். இல்லை, அது அவங்களுடைய இப்போ தானாக்காரன்னு ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அதில் காவல்துறை பயிற்சிக்கு போகிறாங்கல்ல, சிவாஜி கணேசனுடைய பிரபுடைய மகன் தான் நடிச்சிருப்பார்.
பார்த்தேங்க,
அந்த அந்த அவங்களுடைய பயிற்சி வைக்கிற முறை தான் இந்த வன்முறையை அவங்களுக்கு உருவாக்குதா?
உண்மைதானுங்க. அதாவது யாருக்கெல்லாம் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கோ அவங்கள தன்னை சுப்பீரியரா காமிச்சுப்பாங்க. தாழ்வு மனப்பான்மை இருக்கும் தான் தன்னை உயர்ந்ததா வந்து காட்டிப்பான். இவங்களுக்கெல்லாம் கடுமையான தாழ்வு மனப்பான்மை இருக்கு. ஒரு உயர், அதாவது நீங்களும் நானும் போயிட்டு ரோட்ல 12 மணி நேரம் நம்மளால வந்து நிற்க முடியாது. ஆனா இவங்க நின்னாகணும். எத்தனை மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் இவங்க நின்னாகணும். அப்போ இவங்களோட அந்த பணி சுமை வந்து யார் மேல காட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா பொதுமக்கள் கிட்ட தான் வந்து இவங்க காட்ட வேண்டிய தேவை இருக்கு. எந்த உயர் அதிகாரியும் ரோட்ல வந்து நிற்கிறது கிடையாது. இந்த கீழ்நிலை காவலர்களுக்கு கொடுக்குற அழுத்தம் தான் இவங்க இந்த மாதிரி மனித தன்மையற்று நடந்துக்கிறதுக்கான ஒரு காரணமா வந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்ப என்னன்னா அரசு வந்து ஒரு வழிமுறை பண்ணணும் இவங்க எல்லாருக்குமே. இந்த ரோட்ல நிற்கிறவங்களையும் தொடர்ச்சியா வந்து போலீசிங் பண்றவங்களையும் இரவு பகல் பார்க்காம வேலை செய்யறவங்களையும் இவங்களுக்கெல்லாம் வந்து லீவ் கொடுக்கணும். அட்லீஸ்ட் 2 நாளாச்சும் வந்து லீவ் கொடுக்கணும். இவங்களை வந்து ஒரு மனித தன்மைக்குள்ள இவங்களை வந்து கொண்டு வரணும்.
ம்.
அதாவது சோசியல் மேனா தான் நீங்க உருவாக்கணுமே தவிர நீங்க ஒரு சோசியல் அரசா உருவாகிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது.
ம். சரி சார், இப்போ இந்த விஷயம் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஏற்கனவே சாத்தான்குளத்துக்கு அப்புறம் பெரிய ஊடக வெளிச்சமும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ இந்த விஷயங்கிறது காவல்துறை மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமா?
அச்சம், பெரிய அச்சத்தை உருவாக்கி இருக்கு. ஏன்னா வந்து காவல்துறை அதிகாரிகளை கைது பண்ண முடியும், டிஸ்மிஸ் பண்ண முடியும், இத்தனை வீரியமா வந்து கோர்ட்டு கேள்வி கேட்கறதெல்லாம் வந்து இவங்களால வந்து ஏற்றுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இவங்க எப்படியா இருந்தாலும் கோர்ட்டுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் இவங்க, கோர்ட் ஆஃபீஸர்ஸ் தான் இவங்க.
ம்.
அதன் மீறி இவங்களுக்கு வந்து தன்னிச்சையா செயல்படுறதுக்கோ எதுக்கோ வந்து கோர்ட்டு சம்மன் பண்ணி கூப்பிட்டா வந்து தான் ஆகணும். ரிமாண்ட் பண்ணு சொன்னா ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும் இவங்களை.
இப்போது இதில் மருதைன்னு சொல்லிட்டு ஒரு இடதுசாரி செயற்பாட்டாளர் அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதாவது திருப்பரங்குன்றம் செய்யாத ஒன்றை திருபுவனம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திரும்பவும்
இது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த விஷயம் தொடர்ந்தால் ஏற்படுத்தும். அப்படி ஒரு அரசியல் ரீதியாக பாதிப்பாக திமுகவுக்கோ அல்லது ஆளுகின்ற அரசுக்கோ ஏற்படுத்துமா?
சாத்தான்குளம் விஷயத்துல ராஜா பேசுனதை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்குல ராஜா வந்து கையாலாகாத எடப்பாடின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தைகளெல்லாம் வந்து உபயோகப்படுத்தினார். அப்போ சாத்தான்குளத்தை நடந்த விட கொடூரமான விஷயத்த நீங்க வந்து இங்க நடத்துறீங்க. அப்ப எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்க? அரசியலாக்க தானே பார்ப்பாங்க. நீங்க பண்ணா மட்டும் தான் அரசியலா, இவங்க அரசியல் பண்ண மாட்டாங்களா என்ன? சாத்தான்குளம் விஷயத்துல நீங்க பண்ணீங்கல்ல, வீதி வீதியா நின்னீங்க, தெரு தெருவா நின்னீங்க, பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு வந்து அத்தனை அவ்வளோ அழுதிங்க, கனிமொழி போயிட்டு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நேரடியாக வீட்டுக்கே போயிட்டு 25 லட்ச ரூபா வந்து நிதி உதவி பண்ணாங்க. இதெல்லாம் நடந்ததுல்ல. அப்ப நீங்க பண்ற அரசியல் வந்து எதிர்கட்சி பண்ண தானே. அவங்க பண்ண தவிர நீங்க இது பண்ணிருக்கலாங்க. ஏங்க, அதாவது நீங்க ஒரு ஒரு கீழ்நிலை காவலர்களுக்கு நீங்க போய் சொல்ல வேண்டியது கிடையாது. ஆனா உங்க உயர் அதிகாரி எல்லாமே உங்க கையில தானே இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க சொல்லணும்ல.
மனித தன்மையோட நடத்து, யாருமே வந்து நைட்ல வச்சுக்காத ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணா உடனே வந்து உன்னோட வேலை கிடையாது, நீ வந்து தண்டனை அந்த நீயா கொடுக்க போற, சட்டம் இருக்கு, கோர்ட் இருக்கு, கோர்ட் கொடுக்கட்டும் தண்டனை, உன் வேலை என்ன, கைது பண்ணி எடுத்து வந்து கோர்ட்ல கொடுக்குறது உன் வேலை, அதை மட்டும் பண்ணுப்பா, வேற எதுவும் பண்ணாதன்னு சொல்லு. அது எல்லாத்தையுமே யாருக்கு சொல்லியிருக்கணும்? இந்த அரசு உயர் அதிகாரிகளுக்கு வந்து சொல்லியிருக்கணும். உயர் அதிகாரிகளுக்கு வந்து
இல்லை, இது அரசியல் என்ன பாதிப்பை கொடுக்குங்கிறீங்க?
பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுவாங்க. இவங்க இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க, ஏடிஎம்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா இது எல்லாமே ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை வந்து திமுக மேல தொடர்ச்சியா வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். இதை நீங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க இந்த விஷயத்த? முதலமைச்சர் அவருக்கு தலைவிதியா எவனோ பண்ண குற்றத்துக்காக போயிட்டு சாரி கேட்கறது அவருக்கு தேவையான்னு? யாரோ பண்ண குற்றம், எவனோ ஆட்சி சாவடிச்சதுக்கு நான் வந்து சாரி கேட்கணும்னு தேவையில்லை. ஆனா இது எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை வந்து இந்த இப்ப இருக்கிற அரசியல் களத்துல வந்து ஏற்படுத்தும். ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடி இருந்த திமுகவோட எழுச்சி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உடஞ்சிட்டே வருது. இது பெரிய தாக்கத்தை வந்து நிச்சயம் ஏற்படுத்தும். எதிர்கட்சிகள் சரியா இருந்தாங்கன்னா இதை கரெக்டான இடத்துல வந்து அரசியல் பண்ணி ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து உருவாக்க முடியும்.
திருபுவனத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த லாக்அப் டெத், அதை தொடர்ந்து அரசியல் என்ன விஷயங்கள் பேசப்படுது, காவல்துறைக்குள்ளே என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்தால் இது வந்து எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.